ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அகத்திக்கீரையின் அற்புத பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த அகத்திக்கீரைக்கு அகத்தில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்துகிறனால இந்த கீரைக்கு அகத்திக்கீரை அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. மற்ற கீரைகளை விட இதில் பயன்கள் நிறையவே இருக்குது. பிபி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த அகத்திக்கீரையை கண்டிங்கன்னு சொன்னால் விட்டுறாதீங்க. வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. உங்களோட பிபி கொலஸ்ட்ரால் குணமாகும். அது மட்டும் இல்லை, காய்ச்சல் இருக்கிறவங்க காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கும் உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த அகத்திக்கீரை ரொம்பவே உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் குடல் புண், தொண்டை புண், தொண்டை வலி இப்படியான இருக்கிற ஆட்கள் இதை வந்து பச்சையாக மென்று சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த தொண்டை புண், குடல் புண், இந்த வலிகள் எல்லாமே 10 நிமிஷத்தில் காணாமல் போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அகத்திக்கீரையில் இருக்கிற இன்னொரு பயன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிப்பு, சொறி, சிரங்கு முதலிய நோய்களை குணப்படுத்தவும் அகத்திக்கீரையை அரைத்து ஆறாத நாள்பட்ட புண்கள் மீது தடவி வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய காயமாக இருந்தாலும் ஆறிடும். அகத்தி பொலிவற்ற தோலிற்கு, கருவளையங்கள் நிறைந்த முகத்திற்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கிறது. அதோட மலச்சிக்கல் பிரச்சனையில் இருக்கிறவங்க, மலம் கழிக்க முடியாமல் மலம் ட்ரையாக போகிறவங்க இந்த அகத்தி மரத்தின் இந்த பூவை எடுத்து சமைச்சு நீங்கள் வாரத்துக்கு 2-3 முறை சாப்பிட்டு வரும்போது உங்களோட மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலுமே குணமாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.